ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினமும் 1000 ரூபாயிலிருந்து 1500 ரூபாய் வரை சம்பாதிக்கலாம். ரேபிடோ கேப்டனாக ஸ்டெப் பை ஸ்டெப் ரிஜிஸ்டர் செய்து எப்படி நீங்கள் சம்பாதிக்க முடியும், என்னென்ன ஆவணங்கள் தேவை, முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS world சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ரேபிடோ கேப்டனாக ரிஜிஸ்டர் செய்வதற்கு முன்பு இரு சக்கர வாகனம், மூன்று சக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம் இதில் ஏதேனும் ஒன்று. நான் இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு இரு சக்கர வாகனம், அதாவது டூ வீலரில் ரேபிடோ ரிஜிஸ்டர் செய்கிறது எப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா தினமும் 1000 ரூபாயிலிருந்து 1500 வரை நீங்கள் சம்பாதிக்கலாம். எக்ஸ்ட்ரா இன்சென்டிவும் கிடைக்கும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட ஒரு ஸ்மார்ட் ஃபோன் தேவை. இந்த ஸ்மார்ட் ஃபோனில் நெட்டு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது அன்லிமிட்டெட் டேட்டா போட்டு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் கூகுள் ப்ளே ஸ்டோர் போங்க. கூகுள் ப்ளே ஸ்டோர் போயிட்டு ரேபிடோ கேப்டன் அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிங்கன்னா ஃபர்ஸ்டே இருக்கும் drive and earn up to 30,000 per month அப்படின்னு போட்டு ஒரு ரேபிடோ இது இருக்கும். அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணீங்கன்னா drive and earn up to 30,000 per month start driving அப்படின்னு வரும். அந்த ஸ்டார்ட் டிரைவிங் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, hi captain select your language அப்படின்னு கேட்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஹிந்தி, இங்கிலீஷ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், தமிழ் அப்படின்னு ஏகப்பட்ட மொழிகள் இருக்கும். இதில் இங்கிலீஷ் வேணாலும் இங்கிலீஷ் சூஸ் பண்ணிக்கோங்க, தமிழ் வேணாலும் தமிழ் சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து தமிழ் சூஸ் பண்ணுறேன். தமிழ் சூஸ் பண்ணதுக்கப்புறம் ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா டிரைவ் செய்ய உங்கள் ஃபோன் நம்பரை என்டர் செய்யுங்கள். அந்த 10 டிஜிட் மொபைல் நம்பரை கரெக்டாக என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு தயவு செய்து எங்களுடையதை படியுங்கள், விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் தொடர்வதற்கு முன்பு. இதெல்லாம் படித்து முடிச்சதுக்கப்புறம் பதிவு செய்த நம்பரை மாற்றதா இருந்தால் மாற்றிக்கலாம், இல்லைன்னா தொடரவும் அப்படின்றத கீழே கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா ஓடிபியை உள்ளிடுக அப்படின்னு வரும். 30 செகண்டுக்குள்ள ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். அதுக்குள்ள அந்த ஓடிபியை என்டர் பண்ணலாம். இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே கேப்சர் ஆகிடும். கேப்சர் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து வணக்கம், ரேபிடோ கேப்டனாக உங்களை பதிவு செய்யுங்கள், அக்கவுண்ட் அப்டேட்களை இதில் பெறுங்கள். நீங்கள் ஏற்கனவே கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா ஒரு மொபைல் நம்பரு, அந்த மொபைல் நம்பர் இதில் வரும். ரெஃபரல் கோடு உள்ளதா அப்படின்னு கேட்கும். ரெஃபரல் கோடு வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த ரெஃபரல் கோடு வச்சிருக்கேன். அந்த ரெஃபரல் கோடை கிளிக் பண்ணிட்டு நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற ரெஃபரல் கோடு எடுத்து டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு கேப்டனாக பதிவு செய்யுங்கள் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் எந்த நகரத்தில் ரைடு செய்ய விரும்புகிறீர்கள், நீங்கள் ரைடு செய்வீர்கள், சென்னை அப்படின்னு போட்டிருக்கு. மாற்றவும் அப்படின்னா வேற கோயம்புத்தூர், மதுரை இந்த மாதிரி ஏதாவது மாற்றிங்கன்னா மாற்றிக்கலாம். ஸோ சென்னை அப்படின்றத நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு நகரத்தை அதை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நீங்கள் எந்த வகையான வண்டியை பயன்படுத்துகிறீர்கள்? இருசக்கர வாகனம் பைக், மூன்று சக்கர வாகனம் ஆட்டோ, நான்கு சக்கர வாகனம் கேப். இதில் ஏதாவது ஒன்றா அந்த சர்க்கிள்குள்ளே டச் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அதாவது வண்டியை உறுதிப்படுத்த அப்படின்றத கிளிக் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு உங்கள் அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் செய்ய அனைத்து படிகளையும் முடிக்கவும் அப்படின்னு கேட்டிருக்கு. இதில் நாலு ஆப்ஷன் தாங்க. ஃபர்ஸ்ட்டு ஓட்டுநர் உரிமம், டிரைவிங் லைசன்ஸ், ப்ரொஃபைல் தகவல், உங்களை பற்றி அதனுடைய தகவல், வண்டி ஆர்சி, ஆதார், பேன் கார்டு. இதில் ஃபர்ஸ்ட் வந்து ஓட்டுநர் உரிமம், டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். இந்த டிரைவிங் லைசன்ஸை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா டிஎல் படங்களை பதிவேற்றவும் அப்படின்னு போட்டிருக்கோம். ஃப்ரண்ட்ல வந்து ஃப்ரண்ட் பேஜையும் பேக்ல வந்து பேக் பேஜையும் ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணலாம். இல்லை ஏற்கனவே கேலரியில் வச்சிருந்தா அப்படியே சப்மிட் பண்ணலாம். அது கீழே பார்த்தீங்கன்னா டிஎல் எண்ணை உள்ளிடவும். இந்த டிஎல் என்னன்றது டிரைவிங் லைசன்ஸ்ல மேலே ஒரு நம்பர் இருக்கும். TN 28, TN 30 அப்படின்னு நிறைய அதில் ஸ்டார்ட் ஆகும். அந்த நம்பரை நீங்கள் என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு என்னிடம் டிரைவிங் லைசன்ஸ் இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை கிளிக் பண்ணிட்டு சமர்ப்பிக்கலாம். அவங்க வந்து உங்களுக்கு லைசன்ஸும் வாங்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் லைசன்ஸ் இருந்தால் தான் நீங்கள் டூ வீலர் டிரைவ் பண்ண முடியும். டிரைவிங் லைசன்ஸ் இல்லைன்னா எங்கள் குழு விரைவில் உங்களை அணுகும் அப்படின்னு போட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் மட்டும் தான் நீங்கள் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட் வந்து சமர்ப்பிக்கவும் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட்டு வாகன உரிமை, அதாவது வண்டியோட ஆர்சி, சொந்த வண்டியா வாடகை வண்டியா? சொந்த வண்டி. வண்டி எண்ணை உள்ளிடவும். உங்களுடைய வண்டி நம்பரு TN 50 N என்ன நாலு நம்பர் வரும். அதை அப்படியே டைப் பண்ணிட்டு ஆர்சி படங்களை அப்லோட் செய்யவும். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் ஆர்சி அப்லோட் பண்ணலாம். ஆனால் கம்பல்சரி பண்ணணும். ஃப்ரண்ட் பேஜ், பேக் பேஜோ. இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கார்டு டைப் மாதிரி வந்துருச்சு. ஸோ அதில் ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். பழைய இதில் வந்து ஒரே இதை ஒரு பெரிய பேப்பர் மாதிரி இருக்கும். அதை வந்து ஃப்ரண்ட் பேஜ் எடுத்துட்டு அதே ரெண்டையும் நீங்கள் அப்லோட் பண்ணிட்டு சமர்ப்பிக்கவும் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஆக்டிவ் செய்ய அனைத்து படிகளையும் முடிக்கவும். இப்போ பார்த்தீங்கன்னா சில இது வந்து அதுவே அங்கீகரிக்கப்பட்டது. ஓட்டுநர் உரிமம் அங்கீகரிக்கப்பட்டது. ப்ரொஃபைல் தகவல், இந்த ப்ரொஃபைல் தகவல் வந்து உங்களை பற்றி, உங்களுடைய நேமு, அப்பாவோட பேர், டேட் ஆஃப் பர்த்து, நீங்கள் மேலா ஃபீமேலா என்னன்ற டீட்டெயிலாம் என்ட்ரி பண்ணிட்டு சப்மிட் பண்ணீங்கன்னா அதுவும் ப்ரொஃபைல் தகவல் அங்கீகரிக்கப்பட்டது. வண்டி ஆர்சி வந்து செக் பண்ணி தான் அவங்க அப்ரூவ் பண்ணுவாங்க. வண்டி ஆர்சி வந்து சரிபார்ப்பின் கீழ் உள்ளது. ஆதார், பேன் கார்டு, பேன் நம்பர் இருந்தால் பேன் கார்டு கூட போட்டுக்கோங்க. பேன் நம்பர் டைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து ட்ரைனிங் கோர்ஸ் இருக்குது. ட்ரைனிங் கோர்ஸ் வந்து மூணு கோர்ஸ் இருக்குது, மூணுமே கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பேமெண்ட் முறை. அந்த பேமெண்ட் முறை அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணின்னு வச்சுக்கோங்களேன், ட்ரைனிங் கோர்ஸ் வந்து மூணு ஒன்றா அவங்க எப்படி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி எப்படி முடிக்கணும். ட்ரைனிங் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு கோர்ஸ் இருக்குது. மூணும் அந்த வீடியோவை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைனிங் கோர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடும். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான். அந்த வீடியோவை தமிழ்னா தமிழில், இங்கிலீஷ்னா இங்கிலீஷில் கலெக்ட் பண்ணி பார்க்க வேண்டியதான். அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அது புரியும். நெக்ஸ்ட் வந்து ட்ரைனிங் கோர்ஸும் கம்ப்ளீட் ஆகிடும். பேமெண்ட் மெத்தடு பார்த்தீங்கன்னா பணத்தை டிரான்ஸ்ஃபர் செய்ய பேங்க் அக்கவுண்ட் அல்லது UPI ID சேர்க்கவும் அப்படின்னு போட்டிருக்கு. வங்கி கணக்கு, UPI கணக்கு. வங்கி கணக்குனா அக்கௌண்ட் நம்பர் டைப் பண்ணிட்டு இருக்கணும். UPI கணக்கு இது ஈஸி தான். கூகுள் பே இருந்தால் அதில் உங்கள் UPI ID இருக்கும். அந்த UPI ID enter பண்ணிட்டு இப்போது சேர்க்கவும் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹாய் கேப்டன் அப்படின்னு உங்கள் பேர் வரும். கேப்டன் ட்ரைனிங், அதான் நான் சொன்னேன் அந்த ட்ரைனிங் கோர்ஸ். இந்த மூணு லெசனை நீங்கள் முடிச்சுட்டு ட்ரைனிங்கை தொடங்குங்கள் அப்படின்னு கிளிக் பண்ணினா உங்களுக்கு எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடும். கம்ப்ளீட் ஆச்சுன்னா அவ்வளோதான். உங்களுக்கு 24 ஹவர்ஸ்க்குள்ளே ரேப்பிடோலேருந்து ஒரு கால் வரும். அந்த காலில் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. நீங்கள் உங்களுடைய நேமு டீட்டெயிலாம் கேட்டு எல்லாம் ஓகேன்னா அவங்க ஓகே பண்ணுவாங்க. சில இது இன்சூரன்ஸ் எடுக்க சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் எடுத்துக்கலாம், விருப்பம் இல்லைன்னா விட்டுறலாம். இன்சூரன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். இன்சூரன்ஸ் வந்து ரொம்ப முக்கியமானதான். ஸோ நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஓகே பண்ணிட்டு அடுத்த நாள் 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் முடிச்சதுக்கப்புறம் உங்கள் அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அக்கௌண்ட் ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் அந்த இதில் வந்து ரேபிடோ கேப்டன் ஆப்குள்ளே உள்ளே போங்க. உள்ளே போனீங்களா ஆன் டியூட்டி ஆஃப் டியூட்டின்னு இருக்கும். ஆன் டியூட்டி பண்ணீங்கன்னா உங்களுக்கு கால் ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். அதாவது உங்களுக்கு மெசேஜ் வந்துட்டு இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கால், அதாவது நீங்கள் எங்கே பிக்கப் பண்ணி எங்கே ட்ராப் பண்ணணும் அப்படி டீட்டெயில் வரும். நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணணும். 15 செகண்டுக்குள்ளே அக்செப்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் செலக்ட் ஆகி உள்ளே போகலாம். இல்லைன்னா அது வேற ஒருத்தருக்கு போயிடும். ஸோ இது மாதிரி அக்செப்ட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 30% டிஸ்கவுண்ட் கிடைக்கும், இன்சென்டிவ் கிடைக்கும், எக்ஸ்ட்ரா போனஸ் கிடைக்கும், இன்னும் நிறைய கிடைக்குது இந்த ரேபிடோ கேப்டன் ஆப்பில். ஸோ ஈஸியாக தினமும் 1000 ரூபாயிலிருந்து 1500 ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.